அன்பான வாடிக்கையாளர்களே, Kolathur Kadappa road, Bharat petrol bunk மிக மிக அருகில் சூப்பர் இடம் விற்பனை மற்றும் டிஆர்ஜே ஹாஸ்பிட்டல் அருகில் உள்ள வாட்டர் கெனால் ரோடு மிக மிக அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த தெருவில் உள்ள பில்டிங்குகள் அனைத்துமே புதிய அப்பார்ட்மெண்ட் மற்றும் பங்களா மாடல் வீடுகள். ஒயிட் கலர் பங்களா. இந்த இரண்டு பங்களா மாடல் வீடுகளுக்கு மத்தியில் 20க்கு 40, 800 ஸ்கொயர் ஃபீட், CMDA approval, 24 அடி ரோடு. ஒரு சதுரடி விலை 6500 ரூபாய், 52 லட்சம் ரூபாய், 800 ஸ்கொயர் ஃபீட். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.